வணக்கம். பாதுகாப்புத்துறையில் இந்தியாவின் முன்னணி போராளியான சுகோய் விமானங்களை இந்தியாவில் தயாரித்து ஏற்றுமதி செய்வதற்கான ஒரு உடன்படிக்கை இந்தியா ரஷ்யா இடையே ஏற்பட்டுள்ளதாக அறிய முடிகிறது. இந்தியாவின் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் மற்றும் ரஷ்யாவின் சுகோய் நிறுவனங்களுக்கிடையே அது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடந்துள்ளதாக யூரேசியன் டைம்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. உற்பத்திக்கு ஆதரவளிக்க ரஷ்யா ஒப்புக்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடி ரஷ்யா சென்றபோது இது குறித்தும் பேச்சுவார்த்தை நடந்ததாக தெரிகிறது. அதனால் புட்டினும் புட்டினின் ரஷ்யாவும் இந்த விஷயத்தில் மகிழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் அறிய முடிகிறது. இந்திய விமானப்படையில் உள்ள மிக முக்கியமான விமானங்களில் ஒன்றாகும் சுகோயின் S U thirty M K I விமானம். எஸ் யூ தேர்ட்டி விமானத்தில் இந்தியாவின் தேவைக்கேற்ப மாற்றங்களை உட்படுத்தி மேம்படுத்தப்பட்ட விமானம் என்பதால் S U thirty M K I என்று அழைக்கப்படுகிறது. பெயரில் உள்ள ஐ என்ற எழுத்து இந்தியன் வேரியன்ட் என்பதை குறிப்பதாகும். இந்த விமானத்தின் பராமரிப்பு பணிகள் எல்லாம் ஏற்கனவே இந்தியாவில் செய்யப்பட்டு வந்தன. அதற்கான அனுமதியை ரஷ்யா வழங்கியிருந்தது. இந்நிலையில் அந்த போர் விமானத்தை இந்தியாவில் தயாரித்து இங்கிருந்து ஏற்றுமதி செய்வதற்கான தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இது சீனாவிற்கு மிக பெரும் பின்னடைவு என்பதில் சந்தேகமில்லை. காரணம், சீனாவிடமும் இந்த எஸ் யூ தேர்ட்டி ரக விமானங்கள் உள்ளன. ஆனால் இப்போது அந்த போர் விமானம் இந்தியாவில் தயாரிக்கப்பட உள்ளது எனும்போது இயல்பாகவே இந்தியா ரஷ்யா உறவு மேலும் வலுப்பெறும் என்பது சீனாவின் கவலையாகும். முன்பு இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து பிரம்மோஸ் ஏவுகணையை தயாரிக்க முடிவு செய்யப்பட்ட போதும் சீனா அதை அந்நாட்டிற்கு ஏற்பட்ட பெரும் பின்னடைவாகவே கருதியது. அப்போது சீனா எதிர்ப்பு தெரிவித்திருந்தாலும் அதையெல்லாம் பொருட்படுத்தாமல் இந்தியாவும் ரஷ்யாவும் இணைந்து உலகின் மிகச்சிறந்த ஏவுகணையான பிரம்மோஸை உருவாக்கியது வரலாறு. அதேபோல எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை இந்தியாவிற்கு வழங்க ரஷ்யா முடிவு செய்தபோது சீனாவும் துருக்கியும் அதில் அதிருப்தி அடைந்திருந்தன. காரணம், எஸ் போர் ஹண்ட்ரட் வான் பாதுகாப்பு அமைப்பை ரஷ்யாவிடமிருந்து அந்த இரு நாடுகளுமே வாங்கியுள்ளன. அதில் துருக்கியின் கவலை பாகிஸ்தானிடம் எஸ் போர் ஹண்ட்ரட் இல்லாத நிலையில் இந்தியா வாங்குகிறதே என்பதாகும். அதே நேரம் சீனாவின் கவலை சீனாவும் அதை வாங்கியுள்ள நிலையில் இந்தியாவிற்கும் கிடைத்தால் சமபலம் உருவாகும் என்பதாகும். அவ்வாறு இந்தியா ரஷ்யா உறவு நெருக்கமடையும் போதெல்லாம் சீனா அதிகம் கவலை அடைவதுண்டு. அமெரிக்காவும் ஐரோப்பாவும் சேர்ந்து ரஷ்யா மீது தடைகளை சுமத்தி அந்நாட்டை நெருக்கடிக்கு உள்ளாக்கி வைத்துள்ளார்கள். அதனால் சீனாவை சார்ந்திராமல் ரஷ்யாவால் தனியாக எதையும் செய்ய முடியாது. சீனாவின் பேச்சை கேட்டுக்கொண்டு இருக்கும் என்று நினைத்துவிட்டது சீனா. அதனால் மிகுந்த மகிழ்ச்சியில் இருந்தது அந்நாடு. ஆனால் புட்டின் விவரம் அறிந்தவர் என்பது உலகம் அறிந்த ஒரு விஷயம் அல்லவா? கடந்த சில ஆண்டுகளாகவே இந்தியாவுடனான உறவை மேலும் மேலும் வலுப்படுத்திக் கொண்டிருந்தார் புட்டின். சமீப காலத்தில் அதை மிக உயர்ந்த நிலைக்கு கொண்டு செல்ல முடிந்துள்ளது. இந்தியாவுடன் மட்டுமல்ல, வடகொரியாவுடனும் உறவை மேம்படுத்தி வருகிறது ரஷ்யா. இருந்தாலும் அதில் இந்தியாவிற்கு மிகுந்த முக்கியத்துவம் அளிக்கிறார் புட்டின். எனவேதான் இப்போது இந்தியாவும் ரஷ்யாவும் மேலும் பல துறைகளில் ஒத்துழைக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளது. எஸ் யூ தேர்ட்டி விமானங்களை இந்தியாவில் தயாரித்து ஏற்றுமதி செய்தால் அது மேக் இன் இந்தியா போன்ற இந்தியாவின் உயர் திட்டங்களுக்கு நன்மை அளிக்கும். அது மட்டுமல்ல, இந்தியாவில் தயாராகும் போது அதற்கான தொழில்நுட்பங்கள் இயல்பாகவே இந்தியாவின் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் நிறுவனத்திற்கு கிடைப்பதற்கான வழியும் திறக்கப்படும்.
எனவே இந்தியாவை பொறுத்தவரை இது மிகவும் மகிழ்ச்சிக்குரிய விஷயமாகும். ஆனால் சீனாவால் இதை சிறிதும் உட்கொள்ள முடியாது என்பதை சொல்ல வேண்டிய அவசியமில்லை. சீனாவை பற்றி முன்னரே தெரிந்து கொண்டிருந்தார் விளாடிமிர் புட்டின். காரணம், ரஷ்யாவின் பல தொழில்நுட்பங்களையும் திருடுவதற்கு சீனாவின் உளவு அமைப்புகளும் ஹேக்கர்களும் முயற்சிக்கிறார்கள் என்பது ஏற்கனவே பெரிய ஒரு செய்தியாகி இருந்தது. அதன் காரணமாக ரஷ்யா சீனா இடையே ராஜதந்திர மட்டத்திலான உரசலும் கூட ஏற்பட்டிருந்தது அப்போது. அடுத்து ரஷ்யாவின் அனுமதி இல்லாமலேயே ரிவர்ஸ் என்ஜினியரிங் மூலம் பல ரஷ்ய தொழில்நுட்பங்களையும் பயன்படுத்தி ரஷ்யா தயாரிக்கும் அதே ஆயுதங்களை தயாரித்து அவற்றை மலிவான விலைக்கு விற்று ரஷ்யாவிற்கே சிக்கலை ஏற்படுத்தும் வேலையையும் நீண்ட காலமாக செய்து வருகிறது சீனா. அதாவது ரஷ்யா தயாரிக்கும் அதே பொருளை இங்கும் அங்கும் சில மாற்றங்களை ஏற்படுத்தி சில பொருட்களை பொருத்தி வடிவத்தை மாற்றி வண்ணத்தை மாற்றி குறைவான விலையில் விற்கும் வேலையாகும். உலகின் அனைத்து பிராண்டுகளின் பொருட்களிலும் இந்த வேலையை செய்கிறது சீனா. பெரிய பிராண்டுகள் ஏதேனும் ஒரு பொருளை சந்தைக்கு கொண்டு வந்தால் அதே மாதிரியில் இருக்கும் அதன் தரக்குறைவான தயாரிப்பை சந்தையில் இறக்கி அந்த பிராண்டின் மதிப்பையே இல்லாமல் செய்யும் சீனா. அவ்வாறு செய்யும்போது பிராண்டட் சாதனங்களை விட விலை குறைவான அதே மாதிரியில் உள்ள பொருட்களை மக்கள் நாடுவார்கள். அதே வேலையை ஆயுத உற்பத்தியிலும் செய்கிறது சீன நாடு. அதனால் ரஷ்ய தயாரிப்பு ஆயுதங்கள் பலவற்றின் உற்பத்தியே நிறுத்தப்பட்டுள்ளது இப்போது. காரணம், அதே மாதிரியான ஆயுதங்களை விலை குறைவாக சிறிது பாலிஷிங் செய்து எல்இடி லைட்டுகள் எல்லாம் பொருத்தி வண்ணமயமாக கவர்ந்திழுக்கும் விதத்தில் விற்கிறது சீனா. அதனால் சில நாடுகள் சீன ஆயுதங்களை தேர்வு செய்கின்றன. எனவே கசப்பதால் உள்ளே இறக்கவில்லை, இனிப்பதால் வெளியில் துப்பவில்லை என்ற விதத்தில் தான் சீனாவை காண்கிறார் புட்டின். ரஷ்யா உக்ரைன் போரில் வடகொரியா, ஈரான் போன்று சீனாவும் உதவி செய்யும் என்று கருதியிருந்தது ரஷ்யா. ஆனால் சீனா மெதுவாக நழுவிவிட்டது. காலை வாரிவிட்டார் ஷி ஜின்பிங். எதிர்பார்த்த உதவிகள் எதையும் செய்திருக்கவில்லை. சீனாவை விட அதிக அளவில் இந்தியா ரஷ்யாவிற்கு அந்த நேரத்தில் உதவியது என்று சொல்ல முடியும். ரஷ்யாவிலிருந்து அதிக அளவில் எண்ணெய் வாங்கியதும் ஐக்கிய நாடுகள் சபையில் ரஷ்யாவிற்கு ஆதரவாக நிலைப்பாட்டை வெளிப்படுத்தியதுமெல்லாம் அதுதான். உண்மையில் ரஷ்யா இந்தியாவை விட நெருக்கமாக தலையில் தூக்கி வைத்திருந்தது சீனாவை. ஆனால் சீனா ஏமாற்றிவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். இதையெல்லாம் புட்டின் நன்றாக புரிந்து கொண்டுள்ளார். அதனால் தான் இந்தியா ரஷ்யா உறவு மேலும் மேலும் வலுவடைந்து வருகிறது இப்போது. இந்நிலையில் அது இந்தியாவில் ஆயுதம் தயாரித்து ஏற்றுமதி செய்யும் அளவுக்கு வந்துள்ளது எனும்போது சீனாவை புட்டின் நம்பவில்லை என்பதற்கான சிறந்த உதாரணமாக இதை பார்க்கலாம்.